ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா ஷேர் மார்க்கெட்ல நமக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து நல்ல ஷேர்ல இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட வெல்த்தை வந்து ஜென்ரேட் பண்றது. இல்லைன்னா ரெண்டாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணி அதன் மூலமா பணம் சம்பாதிக்க நினைக்கிறது. ஆனா பெரும்பாலான மக்கள் இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணி குயிக் மணி சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பெரும்பாலும் நாம நியூஸ்ல ஷேர் மார்க்கெட்ல பணம் இழந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கிற நியூஸ் எல்லாமே இந்த F&O ட்ரேடிங்ல பெட் பண்ணி அதன் மூலமா பணம் இழந்ததாக தான் இருக்கும். கடந்த ஃபினான்ஷியல் இயர் 25ல மட்டும் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் F&O ட்ரேடிங்ல எவ்வளவு இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி செபி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அந்த ரிப்போர்ட் படி 91% ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஃபினான்ஷியல் இயர் 25ல லாஸ் தான் புக் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் ஃபுல்லா நீங்க ட்ரேட் பண்ணியிருந்தாலும் உங்களால ப்ராஃபிட்டே பண்ணிருக்க முடியாது. நீங்க இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டல்ல நீங்க லாஸ் தான் புக் பண்ணிருக்கீங்க. அதோட ஒட்டுமொத்த வேல்யூவா பார்த்தா 1,05,603 கோடி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல லாஸ் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 41% அதிகம். ஆக்சுவலி லாஸ்ட் இயரே இந்த டேட்டா வந்திருந்தது. 91% வந்து லாஸ்ட் இயரும் லாஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால செபி வந்து ஒரு சில ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தாங்க. அதன் மூலமா செபி என்ன சொல்றாங்கன்னா, ட்ரேட் பண்றவங்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. 61 லட்சம் பேர் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க லாஸ்ட் பினான்சியல் இயர் முடியும் போது 42.7 லட்சம் பேர் தான் வந்து ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. பட் ஆனா அமௌண்ட் வந்து 41% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண வர எல்லாருமே குயிக் மணியா நம்ம வந்து டெய்லி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில F&O ட்ரேடிங்ல 1 லட்சம் கோடிக்கு மேல வந்து லாஸ் பண்ணிருக்காங்க. இந்தியால பெரிய பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி கூட இந்த மாதிரி இவ்வளவு அமௌண்ட்டை வந்து யாருமே லாஸ் பண்றது இல்ல. ஸோ அதனால இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது என்னன்னா, F&O trade அப்படிங்கிறது நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ்க்கு கிடையாது. ஏன்னா லாஸ்ட் வீக் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம், அமெரிக்கால இருந்த ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ட்ரேடிங் கம்பெனி எவ்வளவு ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க F&Oல, அதுக்கு என்னெல்லாம் அவங்க மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு அல்காரிதம் வச்சு ட்ரேட் பண்றவங்க மட்டும்தான் F&Oல சாதிக்க முடியும். நம்மள மாதிரி ரீட்டைலர் ட்ரேடர்ஸ் வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதனால நீங்க ரீட்டைல் இன்வெஸ்டரா இருந்தா கண்டிப்பா F&Oல எந்த ட்ரேடுமே எடுக்காதீங்க, ட்ரேடே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் மார்க்கெட்ல படிச்சு பார்த்துட்டு ஒரு பர்டிகுலர் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல லார்ஜ் கேப்ல நல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு உங்க பணத்தை ஒரு வெல்த்தா கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ட்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கறத இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.